வணக்கம். உண்மையின் எதிரொலி இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள். இன்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஏன் கைது செய்யவில்லை என முன்னிலை சோசலிச கட்சி கேள்வி. பட்டலந்த சித்திரவதை கூடத்தில் சித்திரவதைகளுக்கு ரணில் விக்ரமசிங்க சம்பந்தப்பட்டிருப்பதை தான் கண்ணால் கண்டதாக அக்கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் புகார் அளித்துள்ளதாக அக்கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார். ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியதற்காக ஒரு இளைஞர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டால் தற்போது புகார் வந்துள்ள நிலையில் ரணிலை ஏன் கைது செய்ய முடியாது என்று துமிந்த நாகமுவ கேள்வி எழுப்பியுள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சை பொறுப்பேற்க நான் தயார், பொன்சேகா. தற்போதைய அரசாங்கத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சர் பதவியை வழங்கினால் அதை பொறுப்பேற்க தான் தயாராக இருப்பதாக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கூறுகிறார். இணைய ஊடகம் ஒன்றின் கலந்துரையாடலில் கலந்து கொண்டு அவர் குறிப்பிடுகையில், அத்தகைய பொறுப்பை தன்னிடம் ஒப்படைத்தால் அதை ஏற்க விருப்பம் இல்லை என சொல்ல மாட்டேன் என்று கூறியுள்ளார். ஆனால் அநுரகுமார ஜனாதிபதியாக இருக்கும் திசைகாட்டி அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வர தான் பங்களிக்காததால் அத்தகைய பொறுப்பை கேட்க தனக்கு உரிமை இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிள்ளையானுடன் தொலைபேசியில் பேச அனுமதி கேட்ட ரணில், அனுமதி மறுத்த அரசு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது தொன்னூறு நாட்கள் காவலில் உள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானுடன் தொலைபேசி மூலம் உரையாட அனுமதி கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கோரிக்கை கடந்த ஒன்பதாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களம் வழியாக முன்வைக்கப்பட்டது. எனினும் இது சட்டவிரோதமானது என கூறி மக்கள் பாதுகாப்பு அமைச்சு அந்த அனுமதியை மறுத்துவிட்டது. அரசாங்க விதிகளின்படி காவலில் உள்ள ஒருவருடன் தொலைபேசி வழியே தொடர்பு கொள்ள முடியாது என்பதே காரணமாகும். இந்திய விஞ்ஞானிகள் சாதனை, ட்ரோன் எதிர்ப்பு லேசர் ஆயுத சோதனை வெற்றி. எதிரிகளின் ஆளில்லா ட்ரோன் வானூர்திகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும் அதிநவீன லேசர் ஆயுத அமைப்பை இந்திய விஞ்ஞானிகள் வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளனர். இந்த சோதனையின் போது பல ட்ரோன்கள் மற்றும் எதிரிகளின் கண்காணிப்பு கருவிகள் துல்லியமாக அழிக்கப்பட்டதாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் டிஆர்டிஓ மேம்பாட்டு நிறுவனம் தெரிவித்துள்ளது. சில வினாடிகளில் பறக்கும் ட்ரோன்களை அழிக்கும் திறன் கொண்ட இந்த தொழில்நுட்பம் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற சில நாடுகளிடம் மட்டுமே உள்ளது. தற்போது இந்தியாவும் இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளது. முழுமையாக உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்த ஆயுதத்தை குறைந்த செலவில் இயக்க முடியும் என்றும் ஒருமுறை தாக்குதல் நடத்த குறைந்த அளவு எரிபொருள் மட்டுமே தேவைப்படும் என்றும் டிஆர்டிஓ தெரிவித்துள்ளது.
இனந்தெரியாத நபர்கள் சிலரால் குடும்பஸ்தர் வெட்டி படுகொலை. இனந்தெரியாத நபர்கள் சிலரால் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் மொனராகலை வெள்ளவாய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ரணவராவ சந்தியில் உள்ள பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் நேற்று திங்கட்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் வெள்ளவாய ரந்தினிய பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பத்து ஐந்து வயதுடையவராவார். முன்விரோதம் காரணமாக இனந்தெரியாத நபர்கள் சிலர் மேற்படி நபரை வெட்டி படுகொலை செய்துள்ளனர் என்று போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெள்ளவாய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வக்பு சட்டத்திருத்தத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றம் சென்றார் விஜய். வக்பு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். ஏற்கனவே திமுக மற்றும் சில அரசியல் கட்சிகளும் இந்த மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ள நிலையில் விஜயும் இணைந்துள்ளார். மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகம் பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுடன் மாநிலம் தழுவிய போராட்டமும் நடத்தப்பட்டது. இஸ்லாமிய சகோதரர்களோடு இணைந்து வக்பு உரிமை சட்ட போராட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகமும் பங்கேற்கும் என்று விஜய் குறிப்பிட்டுள்ளார். அவர் தாக்கல் செய்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாவுக்கு எதிராக இந்தியா கூட்டணி கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. தமிழக சட்டப்பேரவையிலும் இதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பாஜக இந்த வழக்கு அரசியல் ஆதாயத்திற்காக தொடுக்கப்பட்டுள்ளதாக விமர்சித்துள்ளது. ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் போதைப் பொருளை கடலில் வீசிவிட்டு கடத்தல்காரர்கள் தப்பியோட்டம். இந்திய கடலோர காவல்படை மற்றும் குஜராத் பயங்கரவாத தடுப்பு படையினர் இணைந்து நடத்திய அதிரடி நடவடிக்கையில் ரூபாய் ஆயிரத்து எண்ணூறு கோடி மதிப்பிலான முன்னூறு கிலோ போதைப் பொருளை கைப்பற்றினர். எனினும் கடத்தல்காரர்கள் படையினரை கண்டதும் போதைப் பொருளை அரபிக்கடலில் வீசிவிட்டு சர்வதேச கடல் எல்லையை தாண்டி பாகிஸ்தான் நோக்கி தப்பி சென்றனர். கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ஏப்ரல் பன்னிரண்டு பதிமூன்று இரவில் மேற்கொள்ளப்பட்ட இந்த கூட்டு நடவடிக்கையில் கடலோர காவல் படை கப்பல் சந்தேகத்திற்குரிய படகை கண்டறிந்தது. தொடர்ந்து கடற்பகுதியில் தீவிர சோதனை நடத்தி போதைப் பொருளை மீட்டனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் மெத்தம்பெட்டமைன் என சந்தேகிக்கப்படுகின்றது. ஐந்து ஆண்டு இடைவெளிக்கு பின் இந்தியா சீனா இடையே விமான சேவை பேச்சுவார்த்தை. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான நேரடி பயணிகள் விமான சேவையை மீண்டும் தொடங்குவது குறித்து இரு நாடுகளும் முதல்கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தியுள்ளன. இருப்பினும் சேவை தொடங்கும் திகதி இன்னும் முடிவாகவில்லை என்று இந்தியா ஏப்ரல் பதினான்காம் திகதி தெரிவித்துள்ளது. எல்லைப் பகுதியில் ஏற்பட்ட மோதல்களால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இரு நாடுகளின் உறவு மோசமடைந்திருந்த நிலையில் வணிக மற்றும் பொருளாதார வேறுபாடுகளை களைந்து விமான போக்குவரத்தை மேம்படுத்த இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன.
இந்திய பொது விமான போக்குவரத்து துறையின் செயலாளர் வும்லுங் மங் கூறுகையில், இரு நாட்டு விமான போக்குவரத்து அமைச்சகங்களுக்கு இடையே பேச்சுவார்த்தை முடிவடைந்துள்ளதாகவும் இன்னும் சில பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டியுள்ளதாகவும் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபதில் கல்வான் பள்ளத்தாக்கில் நடந்த மோதலுக்கு பின்னர் பயணிகள் விமான சேவை நிறுத்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் எல்லைப்படைகளை விலக்கிக் கொள்ள இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டதைத் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. கந்தளாய் பஸ் லொரி விபத்து, ஒருவர் பலி, இருபத்தி ஆறு பேர் மருத்துவமனையில். கண்டி திருகோணமலை பிரதான வீதியில் அக்ரபோபுர பகுதியில் நேற்று காலை நடந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்து இருபத்தி ஆறு பேர் காயமடைந்ததாக அக்ரபோபுர போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் பஸ்ஸின் சாரதி ஆவார். மாவனெல்லவில் இருந்து யாத்திரை குழுவை ஏற்றிக்கொண்டு திருகோணமலை நோக்கி சென்ற பஸ் ஒன்று பாதுகாப்பற்ற முறையிலும் பொறுப்பற்ற விதத்திலும் முன்னால் சென்ற கார் ஒன்றை முந்த முயன்ற போது பஸ் காரின் மீது மோதியுள்ளது. அதன் பின்னர் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் எதிரே வந்த லாரியின் மீது நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பொதுமக்களும் போலீசாரும் இணைந்து காயமடைந்தவர்களை கந்தளாய் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். உயிரிழந்தவரின் உடல் கந்தளாய் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் விமான தாக்குதலில் காசா வைத்தியசாலை அழிவு. காசா ஸ்ட்ரிப்பில் முழுமையாக இயங்கி வந்த கடைசி வைத்தியசாலையான அல் அக்லி வைத்தியசாலையின் ஒரு பகுதி இஸ்ரேல் விமான தாக்குதலில் அழிந்துள்ளது. அந்த தாக்குதலில் வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை மற்றும் சத்திர சிகிச்சை பிரிவு முற்றிலுமாக அழிந்துவிட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டு மாடி கட்டிடத்தின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் வைத்தியசாலை படுக்கைகளில் இருந்த பலர் உட்பட அங்கிருந்தவர்கள் அலறியடித்து ஓடினர். அந்த இடத்தில் ஹமாஸ் அமைப்பின் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையம் செயல்பட்டு வந்ததால் வைத்தியசாலை இலக்கு வைக்கப்பட்டதாக ஐடிஎஃப் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் வெளிநாட்டு ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளன. காசாவில் உள்ள சிவில் அவசர சேவை பிரிவின்படி எந்த சேதமும் பதிவாகவில்லை. இந்தியா இலங்கை ஒப்பந்தங்களை மறைக்கவில்லை டில்வின். தேசிய பாதுகாப்பு என்ற பெயரில் விவரங்கள் மறைக்கப்பட்டதா? எதிர்க்கட்சிகள் சந்தேகம். இந்தியாவுடன் கையெழுத்திடப்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் எதுவும் மறைக்கப்படவில்லை என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா குறிப்பிடுகிறார். அந்த ஒப்பந்தங்கள் தற்போது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் யார் வேண்டுமானாலும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்டு பெற முடியும் என்றும் அவர் கூறினார். இணைய ஊடகம் ஒன்றின் கலந்துரையாடலில் கலந்து கொண்டு அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இருப்பினும் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர உட்பட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ஒப்பந்தங்கள் எதுவும் இதுவரை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று தெரிவித்தனர்.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் சம்பந்தப்பட்ட அமைச்சகங்களில் இருந்து அவற்றை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறினர். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கும் போது சில பகுதிகள் தேசிய பாதுகாப்பு அல்லது பொருளாதாரம் தொடர்பான முக்கியமான விஷயங்கள் என்று கூறி வழங்காமல் இருக்க வாய்ப்புள்ளதாக அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். புசல்லாவ வைத்தியசாலையில் குடிபோதை வைத்திய அதிகாரி மக்கள் தொடர் போராட்டத்தால் இடமாற்றம். கம்பளை புசல்லாவ வகுகபிட்டிய பிரதேச வைத்தியசாலையில் நிலவிய நிர்வாக சீர்கேட்டை சீராக்கும் நோக்கில் மத்திய மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நிகால் வீரசூரிய தலைமையிலான மருத்துவ குழு ஆய்வு மேற்கொண்டது. இதன் முடிவில் அப்பகுதி மக்கள் மற்றும் தோட்டப்புற பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. கடந்த பதினான்கு ஆண்டுகளாக அங்கு பணியாற்றிய வைத்திய அதிகாரி அதிகப்படியான மதுப்பழக்கத்திற்கு அடிமையானதால் வைத்தியசாலையின் நிர்வாகம் முற்றிலும் சீர்குலைந்து பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியிருந்தனர். இந்த வைத்திய அதிகாரியை இடமாற்றம் செய்ய கோரி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதலே அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி அதிகாரிகளுக்கு கடிதங்களையும் அனுப்பியிருந்தனர். மருத்துவர்கள் பற்றாக்குறை நிலவிய நிலையிலும் சுகாதார அமைச்சு மற்றும் மாகாண சுகாதார அமைச்சு ஆகியவை பலமுறை எச்சரிக்கை விடுத்தும் அந்த வைத்திய அதிகாரியின் மது பழக்கத்தை நிறுத்த முடியவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் கடந்த ஐந்தாம் திகதி கம்பளை நுவரெலியா பிரதான வீதியை மறித்து வைத்தியசாலை முன்பாக பெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நிகால் வீரசூரிய உடனடியாக தலையிட்டு அந்த வைத்திய அதிகாரியை இடமாற்றம் செய்து புதிய நிர்வாகத்தை நியமிக்க முடிவு செய்யப்பட்டது. ஏற்கனவே பலமுறை எச்சரித்தும் அந்த வைத்திய அதிகாரி மதுப்பழக்கத்தில் இருந்து மீளாதது கவலை அளிக்கிறது என்றும் இதற்கு அப்பகுதி மக்கள் பொறுப்பாக முடியாது என்பதால் அவரை இடமாற்றம் செய்ய வேண்டியது அவசியம் என்றும் மருத்துவர்களுக்கு ஜாதி, மதம், குலம் போன்ற வேறுபாடுகள் இருக்கக்கூடாது என்றும் வைத்தியரிடம் வரும் அனைவரும் நோயாளிகள் மட்டுமே என்றும் அவர் குறிப்பிட்டதோடு வைத்தியசாலையில் நிலவும் மருந்து தட்டுப்பாடு குறித்தும் விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து கலந்துரையாடலில் பங்கேற்ற அப்பகுதி மக்கள், மலையக பிரதிநிதிகள், வியாபாரிகள் மற்றும் அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஆகியோர் இருபத்தி எட்டாம் திகதி வைத்தியசாலையை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபடுவதாகவும் புதிய இடத்திற்கு பொறுப்பான பதில் மருத்துவராக புதிதாக பொறுப்பேற்க கம்பளை மேல்மாகாண சுகாதார மருத்துவ அதிகாரி டாக்டர் முகமது பாஹிம் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி வைத்தியசாலையை மேம்படுத்த பாடுபடுவதாகவும் தெரிவித்தனர்.
உக்ரைன் மீது ரஷ்யாவின் கொடூரமான ஏவுகணை தாக்குதல், உலக தலைவர்களின் கடும் கண்டனம். ரஷ்யா ஞாயிற்றுக்கிழமை உக்ரைனின் வடகிழக்கில் உள்ள சுமிநகர் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதல் கடந்த சில மாதங்களாக காணப்படாத மிக கொடூரமான தாக்குதல்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. இந்த இரட்டை ஏவுகணை தாக்குதலில் குறைந்தது முப்பத்து நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர் என்று உக்ரைனிய அதிகாரிகள் வேதனையுடன் தெரிவித்தனர். இந்த மிருகத்தனமான தாக்குதலுக்கு உலகத் தலைவர்கள் ஒருமித்த குரலில் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த தாக்குதலை மிகவும் மோசமானது என்றும் இது ஒரு தவறு என்றும் தனது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்தார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை சந்திக்க அமெரிக்க அதிபர் அலுவலக பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோஃப் ரஷ்யா சென்றிருந்த நிலையில் அந்த சந்திப்புக்கு இரு நாட்களுக்கு பின்னர் இந்த கொடூரமான தாக்குதல் அரங்கேறியுள்ளது. மூவாண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர டொனால்ட் ட்ரம்ப் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த தாக்குதல் அவரது முயற்சிகளுக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. செய்தியாளர்களிடம் பேசிய டொனால்ட் ட்ரம்ப், மிகவும் மோசமானது, தவறு நடந்ததாக என்னிடம் தெரிவிக்கப்பட்டது. இருந்தாலும் கூட இது மிக மோசமான சம்பவம்தான். இந்த போரே கொடூரமானது என்று தனது ஆழ்ந்த வருத்தத்தை வெளிப்படுத்தினார். தவறு இழைத்தது அவர்கள்தான், அவர்களிடம்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்று யாரையும் குறிப்பாக குறிப்பிடாமல் அவர் பதிலளித்தார். ரஷ்யாவின் இந்த கொடூரமான படையெடுப்பால் ஏற்பட்டுள்ள பேரழிவை நேரில் வந்து பார்க்குமாறு உக்ரைனிய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்புக்கு உருக்கமான அழைப்பு விடுத்துள்ளார். எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன்பு, எந்தவித பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்பு கொல்லப்பட்ட மக்கள், பொதுமக்கள், வீரர்கள், சிறுவர்கள் ஆகியோரையும் அழிந்து போன மருத்துவமனைகள், தேவாலயங்கள் ஆகியவற்றையும் நேரில் வந்து பாருங்கள் என்று அவர் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் வலியுறுத்தினார். ரஷ்யாவின் இந்த அப்பட்டமான தாக்குதல் தனக்கு பெரும் அதிர்ச்சியை அளிப்பதாக பிரிட்டிஷ் பிரதமர் கியர் ஸ்டார்மர் தெரிவித்தார். இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி இந்த ரஷ்யாவின் செயலை கோழைத்தனமானது என்று கடுமையாக சாடினார். இந்த தாக்குதல் சர்வதேச அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தமிழர் நலன் விவகாரத்தை இந்தியா கைவிட்டுவிட்டது, அரசியல் ஆய்வாளர் கலாநிதி தயான் ஜெயதிலக தெரிவிப்பு. ராஜதந்திரியும் அரசியல் ஆய்வாளருமான கலாநிதி தயான் ஜெயதிலக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அண்மைய இலங்கை விஜயம் மற்றும் தமிழ் தலைவர்களுடனான அவரது சந்திப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் முக்கிய கருத்துக்களை முன்வைத்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டு ராஜீவ்காந்தியின் வருகையின் போது இலங்கை இந்திய ஒப்பந்தம் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வை, குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தமிழர்களின் நலனை மையப்படுத்தியிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் மோடியின் வருகை முற்றிலும் பொருளாதார கண்ணோட்டத்தையும் இந்தியாவின் எதிர்கால பொருளாதார மூலோபாயத்தையும் சார்ந்ததாக இருந்தது. கிழக்கு மாகாண அபிவிருத்தி உடன்படிக்கை இதற்கு சான்றாகும். இதன் மூலம் நான்கு தசாப்தங்களாக தமிழ் தலைவர்களின் முடிவுகளுக்காக காத்திருந்த இந்தியா தற்போது பொறுமை இழந்துவிட்டதாகவே தோன்றுகிறது. மோடி தனது இலங்கை விஜயத்தின் போது தேசிய இனப்பிரச்சினை, அதிகார பகிர்வு அல்லது பதிமூன்றாவது திருத்த சட்டம் குறித்து கூட வெளிப்படையாக எதுவும் பேசவில்லை. மாறாக இலங்கையின் அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் மட்டுமே குறிப்பிட்டார். இந்த நிலைமைக்கு வடக்கு கிழக்கு தமிழ் தலைவர்களே முழு பொறுப்பு. அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழு ஒப்பந்தத்தை ஏற்கவில்லை. மாகாண சபை முறையில் முழுமையாக பங்கேற்கவில்லை. புலிகளின் தனிநாட்டுக் கொள்கையை ஆதரித்து டில்லியின் ஆலோசனைகளை புறக்கணித்து கிடைத்த வாய்ப்புகளை தவறவிட்டனர். பொறுப்புக்கூறல், சர்வதேச விசாரணை போன்ற நடைமுறை சாத்தியமற்ற விடயங்களில் காலத்தை வீணடித்தனர். இதன் விளைவாக இந்தியாவிற்கும் தமிழ் தலைவர்களுக்கும் இடையே இடைவெளி அதிகரித்துள்ளது. தற்போது இந்தியா தனது மூலோபாயத்தை பொருளாதாரத்தை மட்டும் மையப்படுத்துவதாக மாற்றியுள்ளது. அநுரகுமார தலைமையிலான அரசாங்கமும் இதை உணர்ந்துள்ளது. இது தமிழர்களுக்கு ஆபத்தான சூழல். புதிய அரசியலமைப்பில் மாகாண சபைகள் நீக்கப்படலாம். எனவே தமிழ் தலைவர்கள் பழைய பிடிவாதத்தை விட்டுவிட்டு நடைமுறை சாத்தியமான தீர்வுகளுக்காக டில்லியுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கலாநிதி தயான் ஜெயதிலக வலியுறுத்தியுள்ளார். இதன் விரிவான செய்தியை எமது Ceylon Mirror இணைய செய்தி தளத்தில் காணலாம். முக்கிய திரைப்பட அப்டேட்கள். சிவகார்த்திகேயனின் மதராசி ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த திரைப்படம் அனிருத் இசையில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியிடப்படுகின்றது. சிபி சத்யராஜின் டென் ஹவர்ஸ் இளையராஜா கலியபெருமாள் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த த்ரில்லர் திரைப்படம் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி திரைக்கு வருகிறது. சூரியின் மாமன் பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த குடும்ப திரைப்படம் மே பதினாறாம் தேதி வெளியிடப்படுகிறது. தனுஷின் குவேரா சேகர் கம்முலா இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த திரைப்படத்தின் முதல் பாடல் ஜூன் இருபதாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மெட்ராஸ் மேட்னி காளி வெங்கட் சத்யராஜ் உள்ளிட்டோர் நடித்துள்ள இந்த திரைப்படம் மே இருபத்தி மூன்றாம் தேதி திரைக்கு வருகிறது. அஜித்தின் வீரம் அஜித் பிறந்த நாளான மே முதலாம் தேதி வீரம் திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட இருக்கின்றது. குட் பேட் அக்லி அஜித் நடித்துள்ள இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் சிறப்பான வரவேற்பை பெற்றுள்ளது.
ஸ்போர்ட்ஸ் நியூஸ், விளையாட்டு செய்திகள்.
முக்கிய விளையாட்டு செய்திகளின் தொகுப்பு. கோல்ஃப் மாஸ்டர்ஸ் போட்டி. ரோரி மெக்கல்ராய் அமைதியான தொடக்கத்திற்கு பின் சிறப்பாக ஆடி முன்னணி வீரர் பிரைசன் டிசாம்போவை விட நான்கு ஷாட்கள் முன்னிலையில் இருக்கின்றார். மாஸ்டர்ஸ் போட்டியில் அவர் கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வெல்லும் வாய்ப்பு பிரகாசமாக இருக்கின்றது. ஜாக்கி ஸ்டீவர்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் தனது மூன்றாவது மற்றும் கடைசி எஃப் ஒன் உலக சாம்பியன் பட்டத்தை வென்ற டைரல் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு காரை பக்ரைன் கிராண்ட் பிரிக்ஸுக்கு முன்னதாக ஓட்டி மகிழ்ந்தார். ஐஸ் ஹாக்கி ஐஐஹெச்எஃப் மகளிர் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் கனடா அணி அமெரிக்காவிடம் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் தோல்வியடைந்தது. மகளிர் ஹாக்கி உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் கனடா தனது பட்டத்தை தக்க வைக்கும் முயற்சியில் தீவிரமாக உள்ளது. Free style chess Arjun Erigaisi Paris free style grand slam tour போட்டியில் ஐந்தாவது இடத்தை பிடித்து நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் பரிசு வென்றார். டென்னிஸ் மாரிய ரேவதி நடாலின் ஸ்பெயின் அகாடமியில் அரிசி சாப்பிடவும் மெதுவான களிமண் ஆடுகளத்திற்கு ஏற்றவாறு விளையாடவும் ஜாம்பவான்களிடம் இருந்து தொழில்நுட்ப திருத்தங்களை பெறவும் கற்றுக்கொண்டார். கால்பந்து இன்டர் மியாமி அணியில் லியோனல் மெஸ்ஸியுடன் கெவின் டி ப்ரூயினே இணைய வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. லூயிஸ் சுவாரஸ் மெஸ்ஸி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உலக கோப்பையில் விளையாட வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளார். டொட்டன்ஹாம் ஹாட்ஸ்பர் அணியில் இருந்து ரகசிய தகவல்கள் கசிவது குறித்து பயிற்சியாளர் போஸ்டே கோக்லோ அதிருப்தி தெரிவித்துள்ளார். கிரிக்கெட் ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மும்பை இந்தியன்ஸ் அணியில் டெல்லி கேபிட்டல்ஸுக்கு எதிரான போட்டியில் முப்பத்து மூன்று பந்துகளில் ஐம்பத்து ஒன்பது ரன்கள் எடுத்த திலக் வர்மா காயம் காரணமாக வெளியேறியிருக்கின்றார். பஞ்சாப் கிங்ஸ் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் லாக்கி பெர்குசன் காயம் காரணமாக ஐபிஎல் தொடரினுடைய எஞ்சிய போட்டிகளில் விளையாட மாட்டார் என்று அணியினுடைய பந்துவீச்சு பயிற்சியாளர் ஜேம்ஸ் ஹோப்ஸ் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கு எதிரான போட்டியில் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி டாஸ் வென்றது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் பினிஷராக ரமன்தீப் சிங் தன்னை நம்புகிறார். மும்பை இந்தியன்ஸ் அணியின் பயிற்சியாளர் ஜெயவர்தனே ரோஹித் சர்மா தனது ஈகோவை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். பும்ராவுடன் ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு கருண் நாயர் தனது அதிரடி ஆட்டத்தால் பதிலடி கொடுத்தார். எம் எஸ் தோனி புதிய சாதனை படைத்திருக்கின்றார். அனைத்துலக கிரிக்கெட்டிலும் அதிக ரன் அவுட்களை செய்த வீரர் என்ற பெருமையை பெற்றார். சிஎஸ்கே அணியில் பதினேழு வயது வீரர் மத்ரே சேர்க்கப்பட்டுள்ளார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஜம்பாவிற்கு பதிலாக புதிய வீரரை அறிவித்துள்ளது. கலீல் அகமது முதல் ஓவரிலேயே விக்கெட்டை கைப்பற்றி அசத்தினார். இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.